Please subscribe Sadhguru Sai Creations.
அதிர்ஷ்டத்தை எப்படி பெருக்கிக் கொள்வது, எனர்ஜி எப்படி பெருக்கிறது. வீட்டில் நாள்பட்ட ஒரு டிசீஸில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டாலராக போட்டுக்கலாம். படுக்கிற இடத்துல பக்கத்துலேயே, அதேமாதிரி தலைவாணி கடியிலேயே இதை பக்கத்தில் வச்சுருந்தாக்கா கையில் வச்சு மெடிடேட் பண்ணலாம். அதேமாதிரி கேஷ் இருக்கிற இடத்துல வைக்கலாம். நம்மளுடைய ஒளி ஆற்றலை சரிப்படுத்தி கொண்டால், மிகைப்படுத்தி கொண்டால் பெரும் ஆற்றல் உள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை உள்ளே வர வைக்கும், இல்லைன்னா வர வைக்காது. நம்மளுடைய வரவுகளை பல மடங்காக்கக்கூடிய சக்தி. பரிகாரங்கள் அத்தனையுமே எக்ஸ்ட்ரா எனர்ஜி. நீங்கள் எனர்ஜியாக இருப்பீங்க. எனர்ஜி ப்ளஸ் எக்ஸ்ட்ரா சக்தியை மகா சக்தியை மாற்றுறது தான். வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? அதிர்ஷ்டத்தை எப்படி பெருக்கிக் கொள்வது, எனர்ஜி எப்படி பெருக்கிறது. வீட்டில் நிறைய விஷயங்கள் வச்சுருந்தாலும் நம்ம வந்து எப்படி அதை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தலையில் வந்து பார்த்திங்கன்னா கல்லுக்குள்ளே ஒரு கல்லுன்னு சொல்லுவோம், அதுதான் வந்து பான்ஸ் கிளான். அதை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக டியூன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கான விஷயத்தை பார்க்க போகிறோம். அதுக்கான வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு கல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கனாக்கா பைரட். இந்த பைரட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இது எப்படி இருக்குன்னு சில பேர் வந்து கேட்டிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி உங்களுக்காக இது கொஞ்சம் பெரிய கல் பார்த்திங்கன்னா டைமண்ட் மாதிரி இருக்குது பார்த்திங்களா. இது பெரிய சைஸு, சின்ன சைஸில் இருக்குது. அதே பைரட்டில் வந்து பார்த்திங்கன்னா மோதிரமாக இருக்குது, கல்லாக போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பைரட். இது வந்து என்னோடய ஆஃபீஸில் வந்து மிகப்பெரிய ஒரு கிறிஸ்டல் ரூம் ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து தலைப்பகுதியில் இதை வைக்கிறதுக்காக நான் அதை வந்து அரேஞ்ச் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ பாருங்களேன், டைமண்ட் எப்படி மினு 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 மினுக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி மினுக்குது பார்த்திங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இதை தான் ஸ்லைஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுவாங்க, மோதிரமாகவோ நம்மளோட டாலராகவோ போட்டிருப்பாங்க. இதை சின்ன பீசஸ் நம்ம தலைவாணி கடியில் வச்சு தூங்குறோம் வச்சுங்களேன், நம்ம எண்ணிய காரியங்கள் நடந்தே தீரும். ஏன்னா தலைவாணி கடியில் நைட்டு படுக்க போகும்பொழுது நம்மளுடைய எண்ண ஆற்றல் வந்து மிகுதியாக இருக்கும். எப்பேற்பட்ட சக்தியையும் மகா சக்தியாக மாற்றக்கூடிய நம்மளுடைய பேலன்ஸில் இருக்கும், நம்மகிட்ட இருக்கக்கூடிய சக்தி இருக்கும். அதை வந்து ஒருநிலைப்படுத்தும். எத்தனையோ சஞ்சலங்கள் சங்கடங்கள் இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த கல்லுக்குண்டு. ஸோ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பணம் ஆற்றல் பெரும் ஆற்றலாக இருக்க வேண்டும். ஆக நம்மக்கிட்ட என்ன சக்தி இருக்கோ அதை மகா சக்தியாக மாற்றக்கூடியது தான் கல். நம்ம போடக்கூடிய அணிகலன்கள், மாலைகள், நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. கிறிஸ்டல் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா நவரத்ன கல் இருக்கும், அதுக்கப்புறம் அமெத்திஸ்ட் ஸ்டோன், எவ்வளோ ஸ்டோன் இருந்தாலும் அதில் இந்த பைரேட் வந்து பார்த்திங்கன்னா முதன்மையாக இருக்கிறது. நீங்கள் கூகுளில் போயிட்டு பைரேட் இது என்ன யூஸ்ன்னு கேட்டிங்கனாலே நான் சொல்கிறதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு இதை எப்படி யூஸ் பண்ணுறது, இது மெடிடேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். அதாவது இதே கல்லை நம்ம சின்ன கையில் வச்சுக்கிட்டு நம்ம மைண்டில் எனக்கு பண வரவு அதிகமாக இருக்க வேண்டும், இல்லை மைண்டில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பவர்னு ஒன்று இருக்கணும். இதை வச்சுட்டு நம்ம வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இல்லை நமக்கான ஏதோ ஒரு பிஸ்னஸ், எதுக்காக ஒரு விஷயம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்களா, அது அத்தனையுமே உடை தெரியக்கூடிய சக்தி இந்த பைரட் ஸ்டோனுக்கு உண்டு. இந்த வீட்டில் இருந்துச்சுன்னா எனர்ஜி எப்போதுமே நல்லாவே இருந்துகிட்டு இருக்கும். பணம் இருக்கிற இடத்துல ஒரு பீஸ் வைக்கலாம். அதேமாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி இருக்கு இல்லையா, அதுக்கு தான் மாலை, அணுகலன்கள், மோதிரம், டாலர் இப்போ பல தரப்பட்ட விஷயத்தில் கிடைக்கிது. ஆக பைரட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பணம், மணி மேனிஃபிகேஷன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈர்ப்பு. ஒரு மனுஷனுக்கு கிளாரிட்டியும் சொல்லுவாங்க, பாரு கிளாரிட்டியாக இருக்கான் பாரு ஆளு, கிளாரிட்டியாக அந்த இடம் இருக்குது, அவனோட வார்த்தை கிளாரிட்டியாக இருக்குது. இந்த கிளாரிட்டிங்கிற ஒரு வார்த்தைக்கு சொந்தக்காரனாக மாறணும்னாக்கா அந்த பைரட். ஸோ சக்தி ஓட்டம் வந்து என்றைக்குமே பாசிபிளாக இருக்கும். இது health ஓரியன்டாக எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, நாள்பட்ட ஒரு டிசீஸில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டாலராக போட்டுக்கலாம். படுக்கிற இடத்துல பக்கத்துலேயே, அதேமாதிரி தலைவாணி கடியிலேயே இதை பக்கத்தில் வச்சுருந்தாக்கா இதுலேருந்து வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி, இதுலேருந்து வர காற்றலைகள், அதான் சொல்லுவாங்க காற்றலைகளும் ஃப்ரீக்வன்சி ஒன்றா சேரும் பொழுது அந்த அல்ட்ரா வயலட் சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும். அது நம்மளுடைய சுவாசிக்க சுவாசிக்க பார்க்க பார்க்க ஒரு பவர், நம்மளுடைய அந்த கிளிட்டரிங் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரகாச சித்திரம். பார்க்க பார்க்க சைக்காலஜியில் அந்த மினுக்குதுப்பா, ஒரு ஜொலி ஜொலிக்குதுப்பா. அதான் அந்த வைரத்துக்கும் அதே மாதிரி தான் நம்மளுடைய இது ஒயிட் கோல்டுன்னு சொல்லலாம், வைரமும் சொல்லலாம். அந்த மாதிரியான விஷயம் இது இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பைரேட் அப்படிங்கிறது இன்றைக்கி தான் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேருக்கு பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, இதான் பைரேட். இது வந்து ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, எல்லா ஷாப்லேயுமே கிடைக்கிது. ஆக வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறது எப்படி, தலைவாணி கடியில் கையில் வச்சு மெடிடேட் பண்ணலாம். அதேமாதிரி கேஷ் இருக்கிற இடத்துல வைக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுற கல்லாப்பெட்டியில் போட்டு வைக்கலாம். ஆக நம்மளுடைய வரவுகளை பல மடங்காக்கக்கூடிய சக்தி, பண வரவுக்கு அப்படின்னா பண வரவுக்கு மட்டும்தான் இது அப்படின்னா வரத்து, தெய்வீகம் எல்லாமே ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த பைரட் ஸ்டோனுக்கு உண்டு. ஸோ வெறும் கூழாங்கலுக்கும் சக்தி இருக்குது, அதேமாதிரி இந்த பைரட்ஸுக்கும் மகா சக்தி இருக்குது. ஸோ நேச்சுரலாக வரக்கூடிய விஷயங்கள் பல வருஷங்கள் இருந்து இருந்து பூமிக்குள்ளேயே இருந்து வரக்கூடிய தானாக உருவாகுது பார்த்திங்களா, சாதாரண விஷயம் கிடையாது. இந்த பைரேட் வந்து ஒருத்தவங்க வீட்டில் இருக்கணும் அவசியமாக. ஏன் இதை நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்களே, எவ்வளோ என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் என்னுடைய ஒளி ஆற்றல் வந்து சரியில்லை அப்படிங்கிறது யாருமே ஒத்துக்கிறதே கிடையாது. நம்மளுடைய ஒளி ஆற்றலை சரிப்படுத்தி கொண்டால், மிகைப்படுத்தி கொண்டால் பெரும் ஆற்றல் உள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை உள்ளே வர வைக்கும், இல்லைன்னா வர வைக்காது. அந்த கேட் நடுவில் கேட் இருக்கும், அது பூட்டி இருக்கும், வா வா நீங்கள் கொட்டிகிட்டே இருப்பீங்க, அது வர வரேன்னு சொல்லிவிட்டு அப்படியே நின்றுட்டும் காலம் தான் போகும். ஆக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய காஸ்ட்லிலாம் கிடையாது. நார்மலாக எல்லா கடையிலையுமே கிடைக்கக்கூடிய விஷயம் இப்போ நார்மலாக கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை வாங்கி நம்ம கேஷ் பாக்ஸில், இல்லை பூஜை அறையில், இல்லைனா உங்களோட பீரோ இல்லையா, எங்கே வேணாலும் வைங்க. இந்த பைரேட் ஸ்டோன் உங்களுடைய வாழ்க்கை ஒரு படியை தூக்கி வைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் உழைப்பு இருக்கும், அதை கொஞ்சம் தூக்கி வைக்கும். உங்களுடைய முயற்சி இருக்கும், கொஞ்சம் தூக்கி வைக்கும். நீங்கள் எப்போல்லாம் ஸ்டக் ஆகிங்களா தூக்கி தூக்கி வைக்கக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு உண்டு. ஆக உழைக்க தயாராக நீங்கள் இருக்கீங்க. அதில் எந்த விதமான தடங்களும் இல்லாமல், எந்த இல்லாமல் வந்து பிளாக்கேஜ் இல்லாமல் கொண்டு போகிறது பார்த்திங்களா, ஒரு முக்கியமான எனர்ஜி ப்ராடக்ட், பவர் ப்ராடக்ட். அந்த மாதிரி தான் நம்ம போகிற அணிகலன்கள், இந்த நவரத்னங்கள், கற்கள், இந்த மாதிரி ப்ரீசியஸ் ஸ்டோன், நான் ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ் எல்லாமே ஏன் பார்த்து பார்த்து வைக்கிறாங்க? சக்தியை எக்ஸ்ட்ரா எனர்ஜி. நீங்கள் 50% இருக்கீங்கன்னா ஒரு 100% மாற்றக்கூடியது. நீங்கள் சோர்ந்து இருக்கும்போது ஒரு பூஸ்ட்டாக. இதை தான் நான் எல்லா பதிவிலும் ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த மூட நம்பிக்கைன்னு சில பேர் இதை சொல்கிறாங்க. எனர்ஜியை போய் யாராவது மூட நம்பிக்கைன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் திடீர்னு சோர்ந்துருக்கிறீங்க, ஒரு டீ குடித்தா ஒரு எனர்ஜி வருது இல்லையா? ஒரு பூஸ்ட் குடித்தா ஒரு எனர்ஜி வருது இல்லையா? சாப்பிட்டா ஒரு எனர்ஜி வருது இல்லையா? நீங்கள் சக்தியோடு தான் இருக்கீங்க, சக்தி மனிதர்கள் தான். ஆனால் ஒரு எக்ஸ்ட்ரா ஏன் நீங்கள் சாப்பிடணும், எக்ஸ்ட்ரா ஏன் டீ சாப்பிடணும், ஏன் ஒரு எனர்ஜி ப்ராடக்ட்டை தேடுறீங்க? இந்த மாதிரிலாம் ஒரு எனர்ஜி தான். பரிகாரங்கள் அத்தனையுமே எக்ஸ்ட்ரா எனர்ஜி. நீங்கள் எனர்ஜியாக இருப்பீங்க. எனர்ஜி ப்ளஸ் எக்ஸ்ட்ரா சக்தியை மகா சக்தியை மாற்றுறது தான். நீங்கள் எல்லா காலங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பீடாக போயிட முடியாது. எங்கேயோ சோர்ந்திருக்கும் பொழுது ஒரு புஷ் பண்ணி போயிட்டு வா அப்படின்னு எழுப்பி விடுறது பார்த்தீங்கன்னா அது பரிகாரங்கள். பிடிச்சி கட்டி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்டுற விஷயத்தை கட் பண்ணது பார்த்தீங்களா, அந்த சிசர், அது பரிகாரங்கள் தான். பரிகாரங்கள்னா ஒரு உபகரணம், நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறான். ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க காசு கொடுக்குறாங்க, அதுவும் பரிகாரம் தான். பரிகாரம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது பார்த்தீங்களா? எங்கெங்கெல்லாம் எனர்ஜி ட்ரான்ஸ் ஆகுதோ, சக்தியோ பணமோ பொருளோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் பரிகாரம். பரிகாரங்கிற ஒரு வார்த்தை இது சரியில்லை, மக்களை முட்டாளாக்குறீங்கன்னு சொல்லும் பொழுது அப்போ நீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சார்ந்தது தான் இருக்கும். அப்படி கிடையாது. முட்டாள் என்றால் முட்டை என்ற அறிவை தூக்குமால். அந்த அறிவார் சார்ந்த விஷயங்கள் சில பேர் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, பகு பொருள்கள், இந்த எக்ஸ்ட்ரா பொருள்கள். எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒன்று கேட்பீங்களே, ஒரு பழம் போடும்போது ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று போடுறீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் வார்த்தை சைக்காலஜி. இந்த சைக்காலஜிங்கிற மகா மருந்து இந்த பரிகாரத்தில் வருது. இதை செஞ்சுட்டேன்ப்பா எனக்கு இனிமேல் நல்லா இருக்குன்னு சொல்கிற அந்த வார்த்தையே முதல் மருந்து, முதல் வார்த்தை சொல்வாக்கு செல்வாக்கு. இதை அடங்கி தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சொல்லி வச்சுருக்காங்க. ஆக மொத்தத்தில் பரிகாரங்கள் எல்லாமே சிறந்தவை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.